யோசேப்பு மரித்தான் என்பதை இன்டைரக்டாக அப்பாவினிடத்திலே அடையாளத்தை, ஆதாரத்தை கொண்டு போடுறாங்க. அவனுக்கு வஸ்திரத்தை ஆட்டை கொன்று ரத்தத்தை தோய்த்து கொண்டு போகிறாங்க. இது உம்முடைய வஸ்திரம், இது உம்முடைய குமாரனுடைய வஸ்திரம் தானா? ஆமாம். ஐயோ, அவன் செத்துட்டான், செத்துட்டான். ஆண்டவர் அமைதியாக இருந்தார், ஆண்டவர் அமைதியாக இருந்தார். நாட்கள் வந்தது, காலம் வந்தது. அதே அண்ணன் மாருங்க திரும்ப அப்பாட்ட போய் அதே நாவை கொண்டு கர்த்தர் சொல்ல வைக்கிறாரு, நாங்கள் எகிப்துக்கு போய்விட்டு வந்தோம், அங்கே உம்முடைய குமாரனா யோசேப்பை பார்த்தோம், அவன் இன்னும் உயிரோட தான் இருக்கிறாரு. அங்கே பாருங்க, அந்த தேசத்தில் பெரிய ஆளாக இருக்கிறான், அவன் எங்களுக்கு தானியங்களை தந்து விட்டுருக்கிறாரு, இது பொருட்களை தந்து விட்டுருக்கிறாரு, அவன் இன்னும் மரிக்கலை, இன்னும் உயிரோட தான் இருக்கிறான். இதே நாவு தான் பல வருடங்களுக்கு முன்பாக சொன்னது, யோசேப்பு மரித்து போனான். ஆண்டவர் அதற்கு பதிலாக இன்னொரு நாவை எழுப்பி சொல்ல வைக்கல, அதே நாவை தான் வச்சு சொல்ல வச்சாரு, யோசேப்பு இன்னும் உயிரோடு இருக்கிறான். என்ன சார் நீங்கள் நினைக்கிறீங்க? என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை நீ உறுதியாக நில்லு. நான் போன வாரம் சொன்னேன் இல்லை, ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் விழுந்தீங்கன்னா பயம் வந்துடும். ஸ்ட்ராங்காக நில்லு. ஆவிக்குரிய வாழ்க்கையில் உறுதியாக நில்லுங்க, தைரியமாக நில்லுங்க. உங்களுக்கு எதிராக பேசுகிற நாவுகள் உருப்பட மாட்டேன். இப்போ பார், இந்த குடும்பம் எப்படி ஆக போகுது, பார்க்க தானே போகிறேன், நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. உங்கள் கண்களுக்கு முன்பாய் இந்த குடும்பத்தை கர்த்தர் உயர்ந்த ஸ்தானத்தில் வைப்பார். காரியம் மாறுதலாய் முடியும்.